காலை வணக்கம். நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்குத்தானே, எல்லாம் நன்மைக்குத்தானே. ஆமாங்க, ஒரு அப்பா தன் மகனை இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு நினைச்சாராம். ஆனால் இன்ஜினியரிங் காலேஜில் அந்த பையனுக்கு சீட் கிடைக்காததுனால ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அந்த மகன் ஜாயின் பண்ணானா. டிகிரி முடித்த பின்னாடி ஒரு கம்பெனியில் சாதாரண ஒரு வேலையில் ஜாயின் பண்ணானா. அவங்க அப்பாவுக்கு பையனை இன்ஜினியர் ஆக்க முடியலையேன்னு ரொம்ப கவலையாகவே இருந்ததாம். ஆனால் அந்த மகனும் கர்த்தருடைய சித்தத்திற்கென்று ஒப்பு கொடுத்து தன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தானா. ஒரு சாதாரண பொசிஷன்ல இருந்த அந்த மகனை கர்த்தர் கொஞ்ச நாளிலேயே உயர் பதவியில அமரும்படி செய்தாராம். இப்பதான் அந்த அப்பா யோசிச்சாராம், உலக பிரகாரமா இருக்கிற இந்த அப்பா தன் மகனை குறித்து யோசித்ததை காட்டிலும் கர்த்தர் தன் மகனை குறித்து மேன்மையான திட்டத்தை வைத்திருந்தார் என்று. ஆமாங்க, நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று. ஆமாங்க, நம்மை குறித்து நம்முடைய வாழ்க்கையை குறித்து நாம் அநேக காரியங்களை யோசிக்கலாம். ஆனால் நாம் நினைப்பதை காட்டிலும் மேலான திட்டத்தை, மேன்மையான திட்டத்தை கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறாருங்க. ஆகையினால எனக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும்படி நம் வாழ்க்கையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போங்க. கர்த்தர் உங்களை குறித்து உங்களுடைய வாழ்க்கையை குறித்து வைத்திருக்கிற மேலான திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேற்றுவாருங்க. அது நீங்கள் நினைத்ததை காட்டிலும் மேன்மையானதாய் ஆசிர்வாதமானதாய் இருக்குங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையை குறித்து எங்களை குறித்து அப்பா எங்களுடைய எண்ணங்கள் அநேகமாய் இருக்கலாம் ராஜா அப்பா. ஆனாலும் நீர் எங்களை குறித்து எங்கள் வாழ்க்கையை குறித்து ஆண்டவரே அப்பா ஒரு மேலான மேன்மையான ஆசிர்வாதமான திட்டத்தை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி அப்பா அந்த திட்டங்கள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.